வணக்கம் நேர்களே. தாயோட அன்புக்கு, பாசத்துக்கும், தியாகத்திற்கும் ஏதாவது ஈடு இருக்கா அப்படின்னு சொன்னால் கிடையாது. அதை அளக்கிறதுக்கு ஏதாவது அளவுகோல் இருக்குதா அப்படின்னு கேட்டாலும் கிடையாது. அப்படி இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஜப்பான் நாட்டில் ஒரு பழக்கம் இருந்துச்சாம். வயசானவங்க வீட்டில் யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னாக்க அவங்கள மலை உச்சியில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுவாங்களாம். அப்படி விடப்பட்ட அந்த முதியோர்கள் வந்து கொஞ்ச நாள் பசியாலும் பட்டினியாலும் வாடி அதுக்கப்புறம் இறந்து போயிடுவாங்களாம் அங்கேயே. இப்படி ஒரு கொடூரமான பழக்கம் வந்து அவங்க கடைப்பிடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. ஒரு நாள் ஒரு மகன் தன் தாய் வயதானதுக்கப்புறம் முதுகில் சுமந்துக்கிட்டு மலைக்கு போகிறாரு. கொண்டு போய் மலை மேலே விட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மலை மேலே ஏறி போயிட்டுருக்குறாங்க. நல்ல வேளை முதுகுலையாவது சுமந்துட்டு போகிறாங்களே, தர தரன்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறா போகாமல், அது வரைக்கும் சந்தோஷந்தான். ஆனால் அந்த தாய் என்ன பண்ணுறான்னா, முதுகில் உட்காந்து போகிறப்ப வழி நெடுகில் மரம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கிளைகளை ஒடிச்சு ஒடிச்சு போட்டுகிட்டே போகிறாங்க. அதை கவனித்த மகன் வந்து கேட்குறாரு, ஏம்மா கிளைகளை ஒடிச்சு ஒடிச்சு போட்டுட்டு வரையே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த தாய் என்ன தெரியுமா சொன்னால், நீங்கள் கேட்டிங்கன்னா நமக்கே கண்ணீர் வந்துடும். மகனே, நீ வந்து மலை மேலே என்னை விட்டுட்டு தனியாக வருவ, மலையிலேருந்து வழி தெரியாமல் நீ எங்கேயாவது போயிட்டேனாக்க நீ வீடு போய் சேர முடியாதுப்பா. நீ பத்திரமா வீடு போய் பாதை தெரிஞ்சு சேரணும் அப்படின்றதுக்காக உனக்கு பாதை வந்து நான் போட்டு வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. இதை கேட்ட உடனே அந்த மகனுக்கு மனசு அப்படியே நெகிழ்ந்து போச்சு. ஒரு குற்ற உணர்வு வந்து அவருக்கு வந்துருச்சு. நிராதரவாக மலை மேலே விட்டுட்டு வர போகிறோன்னு தெரிஞ்சும் நம்ம தாய் வந்து நம்ம வந்து பாதுகாப்பாக வீட்டுக்கு போய் சேரணும்னு நினைக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கதறி அழுகிறாரு. கதறி அழுதுட்டு என்ன பண்ணுறாரு, அவர் கால்கள் வந்து தன்னால் மேல் நோக்கி போகலைங்க, கீழ் நோக்கி நடக்க ஆரம்பிச்சிருச்சு வீட்டுக்கு. அப்புறம் அந்த அம்மாவை வீட்டுக்கு கொண்டு போய் நல்லா பராமரிக்கிறாரு. அந்த அம்மா இயற்கையாக இயற்கையாகவே இறந்து போயிடுறாங்க. இந்த நிகழ்வுக்கு அப்புறம் அந்த நாட்டில் இந்த மாதிரி பழக்கமும் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மலை மேலே கொண்டு போய் விடுற பழக்கம் வந்து மாறிடுச்சு அங்கே. ஆனால் இங்கே என்ன அப்படின்னாக்க, பிள்ளைகள் உயிரோடு இருந்தும் கூட என்ன பண்ணுறாங்க, முதியவர்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் விட்டுடுறாங்க. சில பேர் நிராதரவாக விடப்படுறாங்க தெருவில். அவங்க தன்னால் போய் முதியோர் இல்லத்தில் சேர்ந்துக்கிறாங்க. வீட்டில் நடக்கிற கொடுமைகள் தாங்காமல் சில பேர் என்ன பண்ணுறாங்க, அவங்களாவே போய் முதியோர் இல்லத்தில் சேர்ந்துக்கிறாங்க. உயிரோடு தன்னை வந்து இவ்வளவு தியாகம் பண்ணி ஒரு பெற்றெடுத்து வளர்த்து இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்தி நல்ல ஒரு நிலைமையில கொண்டு வச்ச பெற்றோர்களை கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, முதியோர்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் விட்டுட்டு வந்துடுறாங்க. இது என்ன மாதிரியான மனசு அப்படின்னு எனக்கு தெரியல. நேர்களே, உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.